டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற பஞ்சாப் விவசாயிகள் மீது ஹரியானா எல்லையில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. விவசாயிகள் காயமடைந்ததால் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட போராட்டம் நாளை மீண்டும் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
குறைந்தபட்ச ஆதார விலை உத்தரவாதம், மின் கட்டணத்தில் மானியம், பயிர்க்கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பஞ்சாப் மாநில விவசாயிகள் டெல்லிக்கு செல்வோம் என்ற பெயரில் பஞ்சாபில் இருந்து டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். விவசாயிகளை தடுப்பதற்காக பஞ்சாப் ஹரியானா இடையேயான சம்பு எல்லையில் காக்கர் ஆற்றின் குறுக்கே உள்ள பாலத்தில் இருபுறத்திலும் யாரும் செல்ல முடியாதபடி பாதுகாப்பு படையினர் தடுப்புகளை அமைத்திருந்தனர். மேலும் சாலையில் இரும்பு தடுப்புகள், முள்வேலிகள் மற்றும் வாகனங்களின் டயர்களை பஞ்சர் செய்யும் கூர்மையான இரும்பு கம்பிகள் உள்ளிட்டவற்றை பாதுகாப்பு படையினர் வைத்திருந்தனர். எனினும் விவசாயிகள் தொடர்ந்து முன்னேறிச் செல்ல முயன்றதால் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி விரட்டியடித்தனர். அப்போது ஏற்பட்ட நெரிசலில் விவசாயிகள் ஆறு பேருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்த விவசாயிகளை சக விவசாயிகளை தூக்கிச் சென்று ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக விவசாயிகள் அறிவித்தனர். மத்திய அரசு பேச்சு நடத்த வருமா என்பதை எதிர்பார்த்து இன்று ஒரு நாள் காத்திருக்கப் போவதாகவும் நாளை மீண்டும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
अब ये कल का जथा परसों जाएगा, ठीक है जी। ये क्यों परसों कर दिया गया? एक तो जो एक तो जो उन्होंने कहा है, कल का हमने केंद्र को समय दिया है और अपनी ओर से पीसफुल रखने के लिए हम सरकार के साथ टकराव नहीं चाहते हैं।
இதனிடையே விவசாயிகள் மீது கண்ணீர் புகைகுண்டுகளை வீசியதற்கு ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளார்.